சரவாக்கில் நடைபெறும் 2024 சுக்மா விளையாட்டுப் போட்டி 3 நாள்களாக நடைபெற்ற கராத்தே போட்டி நேற்றுடன் நிறைவு பெற்றது. அதில் ஆடவர் மற்றும் மகளிர் குழு பிரிவில் ஜோஹரும் சிலாங்கூரும் முறையே ஒரு தங்கப் பதக்கத்தை வென்று சாதனை படைத்தன. ஆடவர் குழு பிரிவில் ஜோஹரை பிரதிநிதித்து களமிறங்கிய A Ledaneswaran, S Pavithran Pillai, KS Devendran, K Yadavan, Dishan Kanna மற்றும் டேனியல் கோரியா ஆகியோர் சிலாங்கூர் போட்டியாளர்களை தோற்கடித்தனர். S Sarvankumar, P Jayasathish, P Jeevesh, JC Rugendran, P Vagees மற்றும் எஸ் யுபேந்திரன் ஆகியோர் சிலாங்கூரை பிரதிநிதித்து விளையாடினர். இந்த வெற்றியின் வழி 3 தங்கம், 3 வெள்ளி, 4 வெண்கலம் வென்று கராத்தே குழு பிரிவில் ஜோஹர் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது.
இந்த வாட்டி ஜோஹோ ஓவரால் இரண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ இந்த நாங்கள் எங்களால் வந்து 3 கோல்ட், 3 தங்கம், 3 வெள்ளி, 4 வெண்கலம் இந்த வாட்டி சுக்மாவில் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இதில் ரொம்ப பெருமையாக இருக்குது. தென் மாணவர்களுக்கும் நன்றி, பெற்றோர்களுக்கு, தென் Majlis Sukan Johor especially, then my family, என் குடும்பத்துக்கு.
ஆடவர் குழு பிரிவில் தோல்வி கண்டாலும் மகளிர் பிரிவில் சிலாங்கூர் அணி திரங்கானுவை தோற்கடித்து தங்கம் வென்றது. சிலாங்கூரை பிரதிநிதித்து விளையாடிய KC Yashilini, G Srika, N Aridhashini மற்றும் பி நர்மதா தேவி ஆகியோர் திரங்கானு போட்டியாளர்களை 2-1 என்ற புள்ளிகளில் தோற்கடித்தனர்.